வணக்கம் நண்பர்களே, அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்ம வீடு கட்ட முற்படும் போது தலைவாசல் செய்வோம். அந்த தலைவாசலுக்கு எந்தெந்த மரங்கள்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத ஒரு முடிவுக்கு வரணும். அதாவது அந்த மரம் விளைந்த இடத்தை வச்சு பலன்கள் மாறுபடும். அதாவது கோயில் வளாகத்தில் விளைஞ்ச மரமோ அல்லது சுடுகாட்டில் விளைந்த மரமோ அல்லது வேரோட சாஞ்ச மரம், சில இடத்துல தண்ணீரில் மிதந்து வந்த மரம், நெருப்பில் வெந்த மரம், இப்படிலாம் பார்ப்பாங்க. பட்டு போன மரம், இந்த மாதிரி மரங்களாக இருந்ததுன்னா வாசகங்கள் அதில் செய்யக்கூடாது. சில இடங்கள்ல பூஜை பண்ணுவாங்க. அந்த மரத்தையே வந்து தெய்வமாக நினச்சி பூஜை பண்ணுவாங்க. அது வந்து பட்டு போச்சுன்னா எடுத்தாந்து மரவாடியில் போடுவாங்க. அந்த மரத்தை கூட நம்ம பயன்படுத்தக்கூடாது. சில இடங்கள்ல சொத்து தகராறு வந்து அத்து தகராறுல சில மரங்கள் வெட்டுவாங்க. அந்த மரத்தை கூட நம்ம தலைவாசலுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படிலாம்னா தலைவாசல் வந்து மிக மிக முக்கியம். அதனால மரவாடியில் பழைய காட்டு மரங்கள் வாங்கலாம். அதாவது தேக்க மரங்களோ அல்லது படாக்குன்னு சொல்லக்கூடிய மரம், வேங்கை மரமாக இருந்தால் கீழ்ப்படிக்கூடாது. இப்படியெல்லாம் மரத்தை பார்த்து வாங்கினா எந்தவித பாதிப்பு வராது. நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய மரங்களை வாங்கும்போது அது எந்த இடத்துல விளைந்தது என்பதை கவனமாக பார்த்து அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். நன்றி.